கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, உபவாசத்தின் முப்பத்தி ஓராம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை கவனிப்போம். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இந்த பூமியிலே எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் சிந்திக்க தவறக்கூடாது. கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறக்கக்கூடாது. எதை பேசினாலும் எங்களில் குற்றம் பிடிக்கிறவர்களாகத்தான் இருப்பார்கள். நாங்கள் எதை அவர்களுக்கு நன்மை செய்தாலும் அவர்கள் கபடுள்ள மனிதர்களாகத்தான் இருப்பார்கள். அதனால் தான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம், கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களுமாய். ஆக அவர்கள் இலகுவாக எங்களை குற்றம் சாட்டிவிட்டு போய்கொண்டே இருப்பார்கள். ஆனால் நானும் நீங்களும் அதை குறித்ததான அறிவுடன் வாழும் பொழுது எங்களாலே அதிலே இருந்து எங்களை பாதுகாத்து பாதுகாத்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, நாங்கள் ஆண்டவருக்கு பிரியமான உண்மையுள்ள பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். உண்மையாகவே நாங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருக்கணும், கபடற்றவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் பார்க்கலாம், எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். அப்பொழுது என்ன நடக்கிறது? தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாக இருக்க முடியும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் மனிதர்களை, நண்பர்களை, சகோதரர்களை கண்டவுடன் நாங்கள் முகஸ்துதிக்காக எவ்வாறும் புகழலாம். ஆனால் அவருடைய முதுகுக்கு பின்பாக நாங்கள் அவர்களை குறித்து என்ன பேசுகிறோம்? முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், இன்றைக்கு எல்லாத்துக்கும் விவாதம், எல்லாவற்றிற்கும் வாக்குவாதம், எல்லாவற்றிற்கும் சண்டை. அதுதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அவைகள் இல்லாவிட்டால் நாங்கள் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். முதலாவது வகை நாங்கள் பார்க்கிறோம், மனிதர்களாலே குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது வகை தேவனாலே குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் மாசற்ற தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம்.
ஆகவே நாங்கள் எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் முதலாவது நிதானித்து அறிந்து கொள்ள வேணும். இரண்டாவது, எப்படிப்பட்ட சூழலிலே நாங்கள் வாழ்ந்தாலும் குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களாகவும் முறுமுறுப்பில்லாதவர்களாகவும் தர்க்கிப்பில்லாதவர்களாகவும் நாங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் நாங்கள் மனுஷருக்கு முன்பாகவும் தேவனுக்கு முன்பாகவும் நாங்கள் மாசற்றவர்களாகவும் குற்றமற்றவர்களாகவும் வாழ முடியும். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் குற்றமற்றவர்களும் ஆண்டவரே தேவனுக்கு முன்பாக மாசற்றவர்களுமாய் நிற்கத்தக்கதாய் எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க ஆண்டவரே. நாங்கள் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் ஆண்டவரை எதை செய்தாலும் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி செய்யத்தக்கதாய் எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி நீங்கள் ஆலோசனை கர்த்தராய் இருந்து ஆலோசனைகளை தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுப்பீராக. விசேஷமாக உம்முடைய பிள்ளைகளுக்கு, உண்மையான பிள்ளைகளுக்கு விரோதமான எந்த நாவையும் ஆண்டவரே நீர் கடிந்து கொள்ள உம்மாலே கூடும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமான சகல வல்லமைகளும் ஆயுதங்களும் இயேசுவின் நாமத்தினால் வாய்க்காதே போவதாக. உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. உம்முடைய நாம மகிமைக்கென்று நாங்கள் வாழ உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். நீங்களும் எங்களுடைய ஆலயத்திற்கு வந்து கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ரெண்டு மணிக்கு நடைபெறும் ஆராதனையிலே கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.